Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல டேஸ்டியான கிறிஸ்பியான chikki katli எப்படி ஈஸியாக வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இது கடலை மிட்டாய் மாதிரியே தான் இருக்கும், ஆனால் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நான் சொல்கிற பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக பர்ஃபெக்டாக வந்துருக்கு. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு நான் நிலக்கடலை எடுத்திருக்கேன். பச்சையான நிலக்கடலை தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது மேலே கருக்குன மாதிரி இருக்கும், உள்ளே வந்து சரியாக வந்து வெந்திருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. அந்த ஸ்கின் எல்லாமே இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது எந்த கப்பில் வந்து நிலக்கடலை எடுத்தீங்களோ அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு வந்து நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஹீட்லேயே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த பேனில் இருக்கிற சூட்லேயே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். எந்த கப்பில் கடலை எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாகு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாகுவோட கன்சிஸ்டன்சி பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாகோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எடுக்கும்போது கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு இப்படி கைகளால் உடைய வரணும். இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ஜவ்வு மிட்டாய்க்கு இருக்கிற கன்சிஸ்டன்சி மாதிரி இருக்குது. ஸோ கைகளில் எடுக்கும்போதே கொஞ்சம் வந்து குழ குழன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும், பிசு பிசுன்னு. ஸோ இது வந்து கரெக்டான பக்குவம் கிடையாது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான பக்குவம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கைகளில் எடுக்கும்போதே நல்லா வந்து இந்த மாதிரி உடையுது இல்லையா, இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், பட் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்தோன்னே நல்ல நுர மாதிரி பொங்கி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற கடலை எள்ளு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா சூடாக இருக்கும்போது கீழே ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் வச்சு நல்லா சப்பாத்தி கட்டியை வச்சு நல்லா தின்னாக ரோல் பண்ணிக்கோங்க. கடலை மிட்டாய்க்கு இருக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது, அந்த தடிமன் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்புக்கு வந்து நீங்கள் வந்து பீஸ் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம காஜு கட்லிக்கெல்லாம் வந்து போடுவோம் இல்லையா, அதே மாதிரியே பீஸ் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் எடுத்தது பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், எந்த ஒரு மிஸ்டேக்குமே இருக்காது. நான் சொன்ன மெத்தடில் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக டேஸ்டியாக வந்திருக்கும். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு chikki katli வீட்டிலேயே நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.